என்னன்னு தெரியல. இந்த கீதா என்ன முன்னாடில மாதிரி நம்மகிட்ட பேச மாட்டேங்க. ஒருவேளை உமாவை பார்த்து பயந்ததாலே இருக்குமோ? முன்னாடி ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் செல்வா செல்வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பா. இப்போ கொஞ்சம் தான் பேசியா. 2 நிமிஷம் வெளியே நின்று பேசணுன்னே கிளம்பிட்டாளே. ச்சே, நேரமும் போகல. உமா எப்போ வர்றாளோ? சாவியை முதல்லயே பார்த்துருந்தேனா கதவு திறந்துட்டு உள்ளேயாவது இருந்திருக்கலாம். ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்கியா. டோர் திறக்கிற சவுண்டு கேட்குது. உமா வந்துட்டான்னு நினைக்கேன்.
என்ன இவன் இங்க இருக்கியான்? புஷ்பா வேற பேசிட்டு எடுத்துட்டு இருக்கியான், சிரிச்சியா அடிக்கான்னு சொன்னா இவன் இங்க இல்லையா இருக்கியான்? எதுக்கு இழிச்சுக்கிட்டு இருக்கியான்? ஒருவேளை மத்தவ மெசேஜ் அனுப்பியிருப்பாளோ, அத பார்த்து தான் இழிச்சியானான்னு தெரியலையே.
நல்ல மெசேஜ். மனைவி என்பவள் அமைதிக்கு சமமானவள். ஆமா ஆமா ஆமா, அது கரெக்டு தான். ஏன் உமா எப்பவுமே அமைதி தான். மனைவி என்பவள் அன்பானவள். இதுவும் கரெக்டு தான். ஏன் உமா எவ்வளவு அன்பானவள் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இந்த சொக்க தங்கத்தையா சந்தேகப்பட்டு ஓடி வந்தேன்.
இன்னும் போகலையோ? மொத்தத்தில் மனைவி என்பவளுக்கு எடுத்துக்காட்டு. இதுக்கு மேல எதுக்கு நம்ம படிக்கணும்? மனைவி என்பவளுக்கு எடுத்துக்காட்டு ஏன் உமா தான். உமா தான் எல்லாத்துலேயுமே நம்பர் 1. அமைதியானவள், அன்பானவள், அழகானவள். ஆஹாஹா.
எங்க?
உமா வந்துட்டியா? எங்க போயிருந்தா?
அதான் நேத்தைக்கே சொன்னேன் இல்லையாங்க, தள்ளுபடியில் துணி எடுக்க போனோம், நீ அங்கதான் நின்னேன்.
ஓ அப்படியா? ஆமா, துணி எடுத்தே எப்படி? எங்க காட்டு பார்க்கலாம்.
அதுக்குள்ளால அவசரப்பட்டு ஒரு ஃபோன் வந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணுகிட்ட வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு நான் ஓடி வீட்டுக்கு வந்தேன் பார்த்துக்கிடுங்க.
ஒருவேளை நானும் கீதாவும் பேசுனதா யாரும் சொல்லியிருப்பாவ்ளோ? யாரு ஃபோன் பண்ணா? அவசரப்பட்டு ஓடி வந்தேன்னு சொல்லியா?
அதெல்லாம் வேற கதைங்க. ஆமா, நிறைய நேரமா வெளியே நின்னலாமே, அப்படியா?
ஆமா உமா, சாவி எங்க வச்சுட்டு போயிட்டான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. கொஞ்ச நேரம் வெளியே நின்றுட்டே இருந்தேன். அந்தால சரி தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்தேன். சாவி கிடச்சி. அந்தால கதவு திறந்துட்டு வீட்டில் வந்து இருக்கேன். உனக்கு ஃபோனை அடிச்சு பார்த்தேன் உமா, நீ ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிட்டியோ?
ஆமாங்க, ஃபோன் அடிச்சு நான் எடுக்காதான்னு உங்களுக்கு கோவம் வரலையாங்க?
வேற யாரானா கோவம் வரும். நீ எடுக்கலைன்னா எப்படி உமா எனக்கு கோவம் வரும் சொல்லு?
நீங்க உங்களுக்கு என் மேல அவ்வளோ பாசமாங்க?
ஆமா உமா, உனக்கு என் மேல நல்ல பாசம்தான். ஆனா உனக்கு என் மேல பாசம்தான். சில டைம் நான் கீதாட்ட பேசினா மட்டும் உனக்கு கோவம் வருது பத்தியா?
நல்லா தானே பேசிட்டு இருந்தோம், இப்போ எதுக்கு அந்த பேச்சு?
ஐயோ இல்லை உமா, இல்லை உனக்கு அது பிடிக்காதுலையே அதை சொன்னேன்.
ஆமா, வெளியே கொஞ்ச நேரம் நின்னேன்னு சொன்னீங்களே, யாருக்கிட்டையாவது பேசிட்டு எடுத்துட்டு நின்னீங்களா எப்படி?
ஆ ஆ இல்லை இல்லை உமா, நான் யார்கிட்டையும் பேசலையே.
இங்க பாரு, துணி எடுக்க போன இடத்துல அரசல் புரசலா சில விஷயங்கள் என் காதுக்கு வந்துச்சு பார்த்துக்க. கேட்க வேண்டாமே, சண்டை போட வேண்டாமேன்னு இருக்கேன். தேவையில்லாத பேச்சு வேண்டாம், சரியா?
ஆ ஆ சரி உமா, சரி சரி.
அண்ணா அண்ணா. எவ அவ? இவ எதுக்கு இப்ப வந்தான்னு தெரியலையே. எந்த ஏழ்றைய கூட்டி விடறதுக்கு வந்தாளோ? அண்ணா அண்ணானி.
வா ரேவதி, தனியாக வந்தா?
ஆமா அண்ணா, நான் இந்த வழியா வந்தேன். சரி உங்களையும் அண்ணியும் பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
உமா போ உமா, தங்கச்சி வந்திருக்கா இல்லையா, போய் டீ காஃபி ஏதாச்சும் சீக்கிரம் போடு, போ உமா.
ஆமா, தெரியாம தான் கேக்கேன். உன் தொங்காச்சி, ஆ உன் தொங்காச்சி இருக்கே இல்லையா, தொங்காச்சி ஃப்ரிட்ஜு வாங்க உன் மைனியாருக்கு மட்டும் தானே ரூபா கொடுத்தா, எனக்கு ஒரு 5 பைசா தந்தாளா வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு? நான் ஏன் காப்பி போடணும்? ஆ
உமா இதெல்லாம் பேசக்கூடிய நேரமா உமா? உமா ப்ளீஸ் உமா, தங்கச்சி என்ன ரொம்ப கெத்தா நினைச்சிருக்கியா, போ உமா ப்ளீஸ் உமா, ஒரே ஒரு வாட்டி மட்டும் கோவப்பட்டுடியே. என்ன உமா பார்த்துக்கிட்டு இருக்கியா? தங்கச்சி வந்திருக்கியா, போய் டீயை போடு. என்ன இங்க என்ன பார்வை, போ.
ஆ சரிங்க. இன்னும் ஒரு வாட்டி இதை மாதிரி அதட்டு நானே நினச்சிக்க, கிச்சன்லேருந்து டீ வராது, கிளாஸு பறந்து வரும், உன் மண்டையை உடச்சிக்கிட்டு போவோம். புரியுதா?
ஆ ஆ புரியுது உமா, புரியுது புரியுது. நீ உட்காரு ரேவதி, ஏன் நின்றுகிட்டு இருக்க, உட்காரு.
சரிண்ணா. ஏண்ணா பாவம் அண்ணி பயந்து பயந்து இருக்காங்க, எதுக்கு இப்படி நீ அவங்கள திட்டுற? பாவமா இருக்கு.
ஆமா, நான் அவள்கிட்ட திட்டுனது தான் உனக்கு தெரியும். திரும்பி நான் காலில் விழாம அழுதுறது எனக்கு தானே தெரியும். ம் அதெல்லாம் அதட்டி வச்சாதான் சொன்னா கேப்பா. நீ வா உட்காரு உட்காரு.
தள்ளுபடிக்கு போறேன், துணியை அள்ளிக்கிட்டு வாரேன்னு சொல்லிக்கிட்டு போயே அரை நாள் ஆவியாச்சு, இன்னும் காணல. துணி வாங்க போனாலோ துணி கடையை வாங்க போனாலான்னு தெரியல. என்னத்த சொல்ல, நம்ம ஏதாவது சொன்னா உடனே என்ன திட்டிட்டா எடுத்துட்டான்னு சொல்லிட்டு என் மோனுக்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி குடிக்காளோ அம்மா. என்ன பண்ண? என்ன பாத்திமா, தூரமாவா போறா? இல்லக்கா, எங்க போறது, புஷ்பால வீடு வர போக வேண்டியது இருந்து அதான். என்னக்கா இங்க வெளியே இருக்கிறிய? சும்மாதாம்மா இருக்கேன். இதுல இருந்தா கொஞ்சம் காத்தோட்டமாவது இருக்கேன் இல்லையா, அதனாலதான் இருக்கேன். வீட்டுல யாரும் இல்ல போல இருக்கு. மருமோல எங்க வெளியே போன மாதிரி இருந்துச்சு. எங்க போன அவ்வளோ? துணி எடுக்க பெரியாவம்மா, எப்ப வாரா அடிக்கான்னு ஒன்றும் தெரியல. உங்களுக்கு ஒரு துணி எடுத்துருவாளா எப்படி? எடுத்து தாரேன்னு சொல்லிக்கிட்டு போயிருக்கு. எப்படி வாரா அவ்வளோ? கொஞ்ச நேரம் இரு பாத்திமா, எங்க அவசரமாவா இருக்கு வேலை? ஆமாக்கா, கொஞ்சம் வேலை இருக்கு பார்த்துடுங்க, போயிட்டு வாரேன். ஆ சரிம்மா, பின்ன போவா. கொஞ்ச நேரம் போன்னு பார்த்தா எவ்வளவு கிட்ட இருந்து பேசுவாளோன்னு பார்த்தா ஒருத்தருங்க நேரம் இல்லையா. எங்க தான் போவா அவ்வளோம்மா. என்னக்கா தூரமா? உன்னை பார்க்கலான்னு தாம்மா வந்தேன், நீ ஏன் இங்க இருக்கியா? சும்மா இருக்கேன்க்கா. என்ன முன்னாடி எல்லாம் பியாத்தியார பஸ் ஏத்தி விட வந்தா கொஞ்ச நேரம் அதுல இருந்து பேசுவா எடுப்பா, இப்ப என்ன உடனே உடனே கிளம்பிறியம்மா? முன்னாடி மாதிரி நின்று எடுத்து பேச முடியலக்கா, காலு கையெல்லாம் வேதனையா இருக்கு. அதான் அந்த பிள்ளைய மட்டும் வண்டி ஏத்தி விட்டுட்டு எப்படா வந்து படுக்கலான்னு வருவேன் பார்த்துக்கிடுங்க. ஆமாம்மா, உனக்கு வயசாகுது இல்லையா, அப்படிதான் இருக்கான். எது எனக்கு மட்டுமா வயசாகுது? ஏன் உங்களுக்கு வயசாகும் இல்லையா? உன்னை விட எப்படியும் எனக்கு ஒரு 2 வயசு குறைவாதான் இருக்கான். நீ சும்மா அந்த பேச்சை எடுக்காத, அதை விடு. என்ன மருமூளை காணல? மருமொவா அவ துணி எடுக்க போயிருக்கியா? ஓ, அதான் சேர்ந்து எல்லாரும் கிளம்பி போனாவ்ளோ. சரி சரி, உனக்கு தான் எடுத்து தருவாவளா எப்படி? எடுத்துட்டு வாரேன்னாக்கா சொல்லிட்டு போயிருக்கு. எப்படி பண்ணியாவளோ, நம்ம என்னத்தை கேட்க முடியும்? நல்லா கவனமா இருந்துக்க பாத்துக்க. என் மருமகெல்லாம் போன தடவை இந்த தள்ளுபடிக்கு போயிட்டு அவன் நல்ல துணியெல்லாம் எடுத்துட்டா பாத்துக்க. அவளுக்கு அம்மைக்கெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கியா. ஆனா எனக்கு இந்த ஒன்று வாங்கினா ஒன்று இலவசன்னு கிடச்சுன்னு தெரியுமா? காசு கொடுத்து வாங்கினதை அவளும் இலவசன்னு கிடச்சதை எனக்கு தலையிலையும் கட்டிட்டா. நான் விவரம் தெரியாம வாங்கிட்டேன் பாரு. ஓ அப்படியா? நான் தான் முட்டாள்தனமா இருந்துட்டேன், நீ அப்படி இருந்துடாத. அதனால வந்த உடனே பாரு, அந்த துணியில ரேட்டு போட்டிருக்கா எடுத்திருக்கான்னு என்ன.
நான் சரிக்கா, சரி சரி. இப்படி எல்லாமா ஏமாத்தியாளுவ? இது மட்டுமா, சொல்ல போனா நிறைய கதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். என்னக்கா பாத்திமா முன்னாடி வரை பேச மாட்டாளா, எடுக்க மாட்டாளா? பேசுவோமா ஏன்? நேரம் போல கொஞ்ச நேரம் இதுல இருந்து பேசுன்னு சொன்னேம்மா. இப்போ காலைல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி ஓடிட்டா. இல்ல இல்ல நான் கிளம்பியேனே. அவளும் எல்லாம் அப்படிதான், தேவைக்குன்னா வந்து பேசுவாவ. நம்மளால தேவை இல்லையா கண்டா கூட காணாத்த மாதிரி போறாளுவமா. நீ மறந்துடாத, உன் மருமோ துணி எடுத்துட்டு வந்தோன்ன கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருந்துக்க. ஏன்னா இலவசத்தை உலக தலையில கட்டிடக்கூடாது பத்தியா? சரிக்கா, சரி சரி சரி. நானும் இதில் ஒரு ஆளை வேற பார்க்க வேண்டியது இருக்கு, போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேனம்மா. யாரக்கா? வேற யார, நீ தானே சொன்ன பாத்திமா இங்கூடி போனானே, என்ன பேசின அடிக்கன்னு கேட்டுக்கிட்டு வந்துடுறேன் சரியா? ஆ கேளவி எப்படி பேசியா பாரு. என்ன விட அவளு வயசு குறவான். என் முடி கருகருன்னு இருக்கு, அவ முடி வெளு வெளுன்னு இருக்கு. என்ன பார்த்து சொல்லியா வயசுன்னு? ஊரு கதை கேட்கணும் எப்படி ஓடிய பாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.